கடவுள் எங்கேயும் இருக்கிறான்னு சொல்கிற அறிவில்லாதவன் தான் கடவுளுக்கு கோயிலையும் இருப்பிடத்தையும் கட்டுறான். கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு சொல்கிற புத்தி என்னன்னா அந்த கடவுளுக்கு உருவம், அதுவும் பல்வேறு உருவங்களை சொல்கிறான். கடவுளுக்கு ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்கிற முட்டாள்கள் அந்த கடவுளுக்கு சோறு, பொண்டாட்டி, ஒப்பாட்டி இதெல்லாம் அமைக்கிறான். கடவுள் யோகின்னு சொல்கிற முட்டாள்களே அந்த கடவுள் அவனை கொன்னாரு, இவனை கொன்னாரு, திருடினாரு, விபச்சாரம் செஞ்சார், அவன் பொண்டாட்டியை கெடுத்தாரு, இவன் மனைவியை அபகரிச்சார், இப்படியெல்லாம் சொல்லி இதுக்கெல்லாம் பண்டிகைங்க வேற நடத்துகிறானுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படிப்பட்ட கடவுளால் மனிதன் அடைகிற பலன் என்ன அப்படின்னு சிந்திச்சா என்ன பதில் கிடைக்குது? கடவுளால் ஒரு பலனும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படிப்பட்ட காட்டு மிராண்டித்தனமான மூடப்பழக்கங்கள் ஒழியறதுக்காகவாவது இந்த கடவுளும் மதமும் ஒழிக்கப்பட வேணாமான்னு கேட்குறேன். ஒழுக்கத்துறையில், அறிவுத்துறையில் இவ்வளவு கேடுங்க இருக்கிறது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்துறையில் எவ்வளவு கேடுங்க நஷ்டங்க ஏற்படுது. இந்த கேட்டுக்கு பலன் என்ன? அயோக்கியர்கள், மடையர்கள், சோம்பேறிங்க பிழைக்கிறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது இல்லாமல் கடவுளால் நல்ல பலன் என்னன்னு கேட்குறேன்.